வணக்கம், இது ஜியோ ஸ்டுடியோவின் சினிமா பெட்டகம். தமிழ் திரையுலகில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான ஆளுமை இருக்கும், ஒரு இண்டிவிஜுவல் பாடி லாங்குவேஜ் இருக்கும். அந்த வகையில் இந்த கை கட்டுதல் மரியாதைக்குரிய வணக்கத்திற்குரிய AVM சரவணன் சாருக்கு சொந்தமானது. எஸ், எத்தனையோ பேர் கைகட்டி நிற்பாங்க. ஆனால் கைகட்டி பணிவாக நின்றாலும் கூட நாம் அவரை பார்த்து கைகூப்பும் அளவிற்கு வணக்கத்திற்குரியவர், மரியாதைக்குரியவர், கண்ணியத்திற்குரியவர், எஸ், போற்றுதற்குரிய AVM சரவணன் சார் அவர்கள். அவருடைய ஜட்ஜ்மெண்ட்டும் அவருடைய எஸ்டிமேஷனும் என்றைக்குமே தப்புனதில்லை. His judgment never fail. அந்த வகையில் ஒரு திரைப்படம் குறித்த அவருடைய ஆளுமையும் அவருடைய ஜட்ஜ்மெண்ட்டும் இந்த பதிவில் பார்க்கலாம். வணக்கம். தமிழ் திரை உலகை பொறுத்தமட்டில் ப்ரொடியூசர்ஸ் வணக்கத்திற்குரியவர்கள், மரியாதைக்குரியவர்கள். அந்த வகையில் மரியாதைக்குரிய AVM சரவணன் சார் அவர்கள் an excellent producer, பண்புள்ளவர், மனிதநேயமிக்கவர். எல்லாத்துக்கும் மேலே ஒரு PRODUCER என்ன தெரிஞ்சு வச்சிருக்கணுமோ அதை காட்டிலும் அவருடைய கலை ஆர்வமும் கலை திறமையும். அதற்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, பாம்பே வேற ஒரு விஷயமா, வேற ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா போறாரு. அங்கே அவர் போய் இறங்கும் போதே போகிற வழியில ஒரு போஸ்டரில் ஒரு படத்தை பார்க்குறாரு. அவருடைய சப்கான்ஷியஸ் ஏதோ ஒரு விஷயத்த அந்த போஸ்டர் சொல்லுது. மறுபடியும் அவருடைய வேலையை முடிச்சுட்டு திரும்பி வரும்போதும் அதே போஸ்டர் அவர் கண்ணில் படுது. மறுபடியும் அவருடைய சப்கான்ஷியஸ் அந்த போஸ்டரை பற்றி ஏதோ ஒன்று சொல்லுது. உடனடியாக தன்னுடைய டிரைவர்கிட்ட கேட்குறாரு, இது என்ன படம் அப்படின்னு. சார், இது கிஷோர்குமார் சாரோட படம். பட் படம் பெருசாக போகல சார், ஃப்ளாப் தான். ஆனால் கண்டென்ட் மட்டும் என்னன்னு தெரியல சார், பெருசாக தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கார். பட் மறுபடியும் மரியாதைக்குரிய AVM சரவணன் சார் அவர்களுக்கு அந்த போஸ்டர் ஏதோ ஒரு விஷயத்தை அவருக்குள்ளே ஏற்படுத்தியிருக்கு, ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணியிருக்கு. இந்த படத்தை நான் பார்க்கணுமே அப்படிங்கிறாரு. பார்த்துருக்கார். இம்மிடியட்டாக அந்த படத்துடைய ரைட்ஸ் வாங்கணும்னு முயற்சி பண்ணுறார். பட் ஃபார்ச்சுனேட்லி ஆர் அன்ஃபார்ச்சுனேட்லி தமிழகத்தைச் சேர்ந்த வேற ஒரு தயாரிப்பாளர் அந்த படத்தோடைய ரைட்ஸ் வாங்கியிருக்கார். பட் அவர் அந்த படத்தை எடுக்கலான்னு முற்பட்ட போது வேறு சில காரணங்களால் அவரால் அந்த படத்துக்குள்ளே பயணிக்க முடியல. அதுக்கப்புறம் AVM சரவணன் சார் அவர்கள் மீண்டும் அந்த படத்தை கேப்சர் பண்ணுறாரு, ஐ மீன் ரைட்ஸ் வாங்குறாரு. இப்போ அந்த படத்தை அன்னைக்கெல்லாம் எப்படி அப்படின்னா, ரைட்டர்ஸ், கதை கதாசிரியர்கள், அந்த கதை குழுமம் உட்காந்து கதையை பார்ப்பாங்க, படத்தை ஓட்டி பார்ப்பாங்க. இந்த படத்தை தமிழ் எடுத்தால் நல்லா இருக்குமா, தமிழ் எடுத்தால் யாரெல்லாம் நடிக்க வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆலோசனை கூட்டங்கள் பெருசாக நடக்கும். அதுதான் ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு விஷயம்.
அப்போது எல்லாருமே இந்த படத்தை பற்றின ஒரு பெரிய அபிப்பிராயம் சொல்ல, எல்லாருமே ஒரு பெரிய பாசிட்டிவான ரிப்ளை சொல்ல, ஆனாலும் மரியாதைக்குரிய வணக்கத்திற்குரிய AVM சரவணன் சார் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் அந்த படத்தை பற்றிய ஒரு பாசிட்டிவான எண்ணம் மனசுல ஓடுது. அப்போ அவர் இன்னொரு PRODUCER சொல்கிறாரு, writer உம் கூட, அவர் சொல்கிறார், சார் இந்த படம் பாருங்க, ஒரு பையன் ஊமையாக இருக்கான், ஒரு சின்ன குழந்தை பையன், அவன் ஊமையாக இருக்கான், ஒரு விடோவர், ஒரு அப்பா அந்த பையனை பாவம் பரிதாபமாக வளர்த்துறார். இது ரொம்ப சோகமாக இல்லை இருக்குது சார். இது எப்போவுமே பையன் அப்படின்னா துருதுருன்னு பேசக்கூடிய ஒரு பையனை தானே ஜனங்க விரும்புவாங்க சினிமாவில். இந்த பையன் ஊமையாக இருக்கானே, இது எப்படி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இமிடியட்டாக அதுதான் AVM சரவணன் சார் இமிடியட்டாக சொல்கிறாரு, இமிடியட்டாக சொல்கிறாரு AVM சரவணன் சார், இல்லை இந்த ஊமை பையனுக்கு ஒரு ப்ரீ ஹிஸ்டரி இருக்கு. எஸ், அவன் நல்ல வாய் பேச தெரிஞ்ச சாமர்த்தியமான பையன். அந்த பையனுக்கு திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட்ல வாய் போயிடுச்சு, ஊமை ஆயிட்டான். அப்படி ஒரு கதையை, ஒரு முன்னோட்டமான ஒரு கதையை சொல்லி இந்த படத்தை பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு கூடவே இந்த கதைக்கு இந்த விடோவர் கேரக்டருக்கு JEMINI GANESAN சார் அவர்கள் பொருத்தமா இருப்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லி அந்த படம் தான் மரியாதைக்குரிய AVM சரவணன் சாரால் எஸ் சஜஸ்ட் பண்ண ஒரு படம், சக்சஸ்ஃபுல்லாக வந்த படம் ராமு. AVM சார் அவர்கள் அப்படின்னு சொன்னாவே இந்த கை கட்டுதல் எல்லாத்துக்குமே தெரியும். சரவணன் சார் அந்த மரியாதையும் தொழில் மீது அவர் கொண்டிருந்த பக்தியும் காதலும், அவரோட ஜட்ஜ்மெண்ட் என்றைக்குமே ஃபெயில் ஆனதே இல்லை. எஸ், திரை உலகம் உள்ளவரை அவருடைய புகழ் நீடித்து நிலைத்திருக்க அவரை மனதார வணங்குகின்றோம்.
இது JEEYO STUDIOவின் சினிமா பெட்டகம்.